போதும் போதுங்கிற அளவுக்கு கொழுக்கட்டை பார்த்தாச்சுங்க. இன்றைக்கி ஒரு காரமான ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு அரைச்ச பொட்டுக்கடலை மாவு, எள்ளு, ஓமம், காரத்துக்கு வரமிளகாய் பொடி, உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கின வெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு இப்படி எடுத்தா உடையிற ஸ்டேஜுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சூடான எண்ணெயை 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்ச புதினா வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த புதினா வாசம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த அரிசி மாவை. இதை வந்து உங்களுக்கு என்ன அச்சில் பிடிக்குதோ அந்த அச்சில் வந்து நீங்கள் போட்டுட்டு சூடான எண்ணெயில் புழிஞ்சு எடுக்க வேண்டியதாக வேலை. இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து புதினா சாறு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் லைட்டாக தான் ஸ்மெல் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கம கமன்னு புதினா வாசத்தோடு வரும். இந்த வந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து நம்ம எண்ணெயில் வந்து சூடாக பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான புதினா முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்கிற ஒரு முறுக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் டபுள் ஷேடில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் பையன் கூட விளையாண்டுக்கிட்டு இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் நல்ல முருகலாக எடுத்துட்டேன். அதனால் டபுள் கலர் வந்துச்சு. ஸோ நம்ம பொறுமையாக பொடிச்சு எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.